உங்க வாழ்க்கையை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் வாழ்ந்துட்டு இருக்கீங்களா? நீங்க நினைச்சது எல்லாம் சாதிக்க முடிஞ்சுதா? உங்க வாழ்க்கையோட குறிக்கோள் அடைஞ்சிட்டீங்களா? முதல்ல வாழ்க்கைனா என்னன்னு தெரிஞ்சுதான் வாழ்ந்துட்டு இருக்கீங்களா? உங்க வாழ்க்கைக்கான புதிய பாதையை வகுக்க ஆத்ம வித்யா வகுப்புக்கு வாங்க. வாழ்க்கைய பத்தி தெரிஞ்சுக்கோங்க. வாழ்க்கையோட உண்மை குறிக்கோளை தெரிஞ்சு வாழுங்க. அப்புறம் பாருங்க, நீங்க வாழ்க்கைய பார்க்கிற கண்ணோட்டமே மாறிடும். ஒரு டிவி வாங்கினாலோ ஏசி வாங்கினாலோ இப்படி தான் யூஸ் பண்ணணும்னு ஒரு மேனுவல் இருக்கு. உங்க வாழ்க்கைக்கு மேனுவல் இருக்கா? உங்க வாழ்க்கையோட மேனுவல் இந்த வகுப்புக்குள்ள கிடைக்கும். வரும் ஜூலை 21 குரு பூர்ணிமா அன்று உங்க வாழ்க்கையோட ஒரு புதிய பாதையை அமைக்க வருகிறது ஆத்ம வித்யாவின் அறிமுக வகுப்பு. திங்கள் முதல் வெள்ளி வரை தினமும் இரவு 9 மணியிலிருந்து 9:30 வரைக்கும் நடக்க இருக்கு. தினமும் கலந்துக்கோங்க. வாழ்க்கையில தெளிவும் ஆனந்தமும் பெறுங்க. நன்றி. ஆத்ம வணக்கம்.